10 மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக தொடங்கியாச்சுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் நிறைய மாவட்டங்களில் கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை தொடங்கியிருக்கு, எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கு, இன்னும் அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்திற்கு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மழை தொடங்கியாச்சு. இன்னும் படிப்படியாக பெய்யாத மாவட்டத்திற்கு உறுதியாக மழை முன்னேறும். இப்போது எங்கெல்லாம் நமக்கு இந்த மாலை நேரங்களில் மழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அனைத்து பகுதிகளுக்கும் கிடையாது, சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே பகுதியான மழை பொழிவுகள். முதற்கட்டமாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள். ஏன்னா தேனி மாவட்டங்களில் எங்களுக்கு மழை கண்டிப்பாக வரணும்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதே போலவே நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று முதலாகவே கண்டிப்பாக மழையினுடைய தீவிரம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நமக்கு பரவலான மழை பொழிவுகள் தேனி மாவட்டங்களில் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக உண்டு. தேனி, தென்காசி கனமழை எதிர்பாருங்க. ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக பதிவாகும், சில இடங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கும், காற்றும் கூட வீச வாய்ப்புகள் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உறுதி. வரக்கூடிய நாட்களிலும் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படும். மழை லேசான மழையாக இருக்கும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய லேசான மழையும், ஒரு சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையும் திண்டுக்கல்ல பதிவாகும். திண்டுக்கல் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள், அதாவது எல்லா இடத்திற்கும் நமக்கு கனமழை இல்லை, சில பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். மதுரை மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை வருவது போல இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் மட்டும் அந்த லேசான மழை உண்டு. அடுத்தபடியாக சிவகங்கையில் மழை எதிர்பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் பரவலான மழையானது உறுதியாக இருக்கும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தென் மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் ஓரிரு இடங்கள், எல்லா மாவட்டம் முழுவதும் இல்லை, இந்த பகுதிகளில் ஓரிரு இடங்களில் உறுதியான மழை பொழிவுகள் இந்த தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்க முடியும். எல்லா இடங்களுக்கும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம தேதியெலாம் சொல்லியாச்சு, மே 14ஆம் தேதி வரைக்கும் அல்லது மே 16ஆம் தேதி வரைக்குமே கூட இந்த தீவிரமான மழை இருக்கும். இந்த கனம் முதல் மிக கனமழை வாய்ப்புகள் இதெல்லாம் எப்பங்க நமக்கு பதிவாக வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, கன முதல் மிக கனமழை தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மே 7ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு இந்த தீவிரமான கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு பதிவாகும். அப்போ இந்த மிக கனமழையினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் முதலாவதாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் நமக்கு நேற்று முதலாக பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அதுக்கப்புறமா நமக்கு திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. இது ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் நிறைய மழை பொழிவையும் இந்த உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு இடி மின்னல் கூடிய கனமழையினுடைய தீவிரம் ஆங்காங்கே நமக்கு பதிவாக தொடங்கி பின்னர் அனைத்து பகுதிகளுக்கும் தீவிரமாகும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடங்கள்ல நமக்கு ஒரு புறம் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கமும் இதே இடத்துல தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா பகல் நேரங்களில் நமக்கு மழை வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால பகல் நேரங்கள் எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பகல் நேரங்களில் கடுமையான வெயில் இருக்கும். அப்படியே மாலை நேரங்களில் வானிலை மாறத் தொடங்கும். கருமேகம் சூழ்ந்து மழை பொழிவும் தீவிரமடையும். கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மழை வாய்ப்புகள்லாம் எப்படிங்க இருக்குது? அதிகமாக வருமா? எங்களுக்கெல்லாம் வெயில் மட்டும்தான் இருக்குது, பெருசாக மழை எதுவும் வரலை, அதனால் எந்த தேதியில் மழை வரும், தேதி சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த தேதிகளில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கீங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த பகுதிகள் முழுவதுமாக வெயிலின் தாக்கம் மிக தீவிரமாக இருக்கும். இதில் வந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 43 முதல் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் 42 முதல் 43 டிகிரி செல்சியஸாக வெப்பம் பதிவாகும். மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த நாட்களை விட வெயிலின் தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இங்கேயுமே நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நமக்கு 7ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் தான் கடலோரம் மற்றும் டெல்டாவில் மழை எதிர்பார்க்க முடியும். இன்னும் நமக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முதல் படிப்படியாக இன்னும் நிறைய மாவட்டத்தில் பரவலாக மழை ஆரம்பிக்கும். கடலோர டெல்டா மாவட்டத்துக்கெல்லாம் செவ்வாய் அல்லது புதன்கிழமையிலிருந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு மிதமான மழை பொழிவாக ஒரு மேகமூட்டமாக இருக்கும். மிதமான மழையாக ஆரம்பித்து பின்னர் கனமழையாக வெளுத்து வாங்கிரும். ஈரோடு, கோயம்புத்தூர் இது போன்ற மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சூறாவளி காற்று அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை வந்து பெய்ய தொடங்கிரும். இன்றைக்கு வந்து தென் மாவட்டங்களில் அதிகப்படியாக மழை எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்றைக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக பதிவாகும். ஏன்னா கடந்த நாட்களில் உள் மாவட்டத்தில் மட்டுமே மழை வந்துட்டு இருந்தது. குறிப்பாக தருமபுரியில் நமக்கு மழை பதிவாக இருந்தது. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனிக்கோட்டை போன்ற பகுதிகள்லாம் கடந்த நாட்களில் நமக்கு மழை பெய்ததெல்லாம் பார்த்தோம். உள் மாவட்டத்தில் கடந்த நாட்களில் நமக்கு மழை எல்லாமே வந்து பதிவாயிருந்தது. இன்றைக்கு வந்து சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டு வருது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் மழை தீவிரமாகும். இன்றைக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் இந்த மழை பொழிவானது பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நம்ம டெல்டா பகுதிகள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, மழை ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் வந்து சரியாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் மழையெல்லாம் எங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ மிக கனமழைங்கிறது அடுத்த வாரம். இப்போ இந்த வாரம் கனமழை தான். அதுதான் இப்போ சில மாவட்டங்களில் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்யாத மாவட்டங்கள் தான் அதிகம். மழை பெய்த மாவட்டங்களை விட மழை பெய்யாத மாவட்டங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 15 மாவட்டங்களில் இது வரைக்கும் மழை வந்திருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்கள் 25 மாவட்டத்திலேருந்து 26 மாவட்டங்கள் வரைக்கும் மழை இன்னும் சரியாக வரலை. வரக்கூடிய நாட்களில் மீதமுள்ள மாவட்டங்களுக்கு தான் மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கே தவிர, மழை பெய்த பகுதிகளுக்கு வந்து மழை வந்தாலும் அது ஒரு கனமழையாகவே இருக்கும். இன்னும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் மழை பெய்யாமல் வெயில் மட்டுமே வந்துகிட்டு இருக்கோ, வரும் நாட்களில் அங்கே தான் நமக்கு முதலாவதாக நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் தான் மழையே வரலங்க. நிறைய இடங்கள்ல வறண்டு போய் காணப்படுது. வெயிலுடைய தாக்கம், ஒரு மேகக்கூட்டம் கூட வந்தால் கூட பரவாயில்ல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு மேகக்கூட்டங்கள் வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கு வந்து சின்ன மேகம் கூட எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்லி கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்திலிருந்து தெரியப்படுத்திருந்தீங்க. ஆனால் இன்னும் ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை தான். அதுக்கப்புறமா தான் நமக்கு படிப்படியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர்லாம் படும் மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் கிட்டத்தட்ட 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பெரம்பலூர்ல பதிவாகிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறும். கண்டிப்பாக இந்த சூழ்நிலை எல்லாமே நமக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்களில் வரக்கூடிய எல்லா வெயிலும் அந்த மே 7லேருந்து 16க்குள்ள முழுமையாக நமக்கு மாறி ஒரு அடைமழையாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு. ஆலங்கட்டி மழை பொழிவுகள் அதிகமாக எதிர்பாருங்க நண்பர்களே. நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.